ஸ்ரீகிருஷ்ணாய பரபிரம்மணே நமஹ. ஸ்ரீமத்பகவத்கீதா தியான ஸ்லோகாः. நமோஸ்து தே வியாசவிசாலபுத்தே புல்லாரவிந்தாயதபத்ரநேத்ர ஏன த்வயா பாரததைலபூர்ணः பிரஜ்வாலிதோ ஞானமயः பிரதீபः. பிரபன்னபாரிஜாதாய ஸ்தோத்ரவேத்ரைகபாணயே ஞானமுத்ராய கிருஷ்ணாய கீதாமிருததுஹே நமः. சர்வோபனிஷதோ காவோ தோக்தா கோபாலநந்தனः பார்த்தோ வத்சசுதீர்போக்தா துக்தம் கீதாமிருதம் மகத். வசுதேவசுதம் தேவம் கம்சசாணூரமர்தனம் தேவகீ பரமானந்தம் கிருஷ்ணம் வந்தே ஜெகத்குரும். அடுத்தது 18வது அத்தியாயத்தில் 50வது ஸ்லோகம். சித்திம் பிராப்தோ யதா பிரம்ம ததாப்னோதி நிபோதமே சமாசேனைவ கௌந்தேய நிஷ்டா ஞானஸ்ய யா பரா. சித்திம் பிராப்தோ யதா பிரம்ம ததாப்னோதி நிபோதமே சமாசேனைவ கௌந்தேய நிஷ்டா ஞானஸ்ய யா பரா. இந்த ஸ்லோகத்தில் பெருமாள் என்ன சொல்றார்? கௌந்தேய குந்தி புத்திரனே, சித்திம் அந்த சித்தியை அடைந்தவன், என்னது? நிஷ்காமிய நைஷ்கர்மிய சித்தி, அதை அடைந்தவன், சித்திம் பிராப்தா அடைந்தவன், யதா எந்த வகையினால், ஞானஸ்ய யா பரானிஷ்டா ஞானஸ்ய அதாவது ஞானத்தின் எல்லை நிலமாகிய பிரம்மத்தை பிரம்மமாப்னோதி பிரம்மத்தை எய்துகின்றானோ, ததா அந்த வகையை சமாசேன சுருக்கமாக மே நிபோத என்னிடம் உணர்வாய் அப்படின்னு சொல்லி கொடுக்கிறார். அதாவது நைஷ்கர்மிய சித்திம் அப்படின்னு சொல்றது உயர்ந்த நிலை. அது எப்படி இருக்கும்? சந்நியாசமான மனநிலை வேணும். சந்நியாசம் என்பது என்ன? எல்லா கர்மங்களையும் விடாது செய்ய வேண்டும். ஆனால் அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன்கள், அதிலிருந்து கிடைக்கக்கூடிய பயன்கள், அதனால் கிடைக்கக்கூடிய பக்க விளைவுகள் இதெல்லாம் அது அந்த எந்த விதமான விளைவுகளுக்கும் அதனுடைய பயன்களுக்கும் மனம் ஈடுபடாமல் இருப்பது. மனம் ஈடுபடாமல் ஒரு வேலையை செய்யும் பொழுது அந்த வேலையில் சந்நியாச மனப்பான்மை மிளிரும் அப்படின்றது தெரிஞ்ச கருத்து. அதுபோல அந்த தெரிஞ்ச கருத்துல சந்நியாச மனப்பான்மை மிளிரச் செய்த ஒரு கர்மா அப்படின்னு சொன்னா அதுபோல செய்யக்கூடியவனுக்கு என்ன கிடைக்கும்னு போன ஸ்லோகத்துல பெருமாள் சொன்னார். நைஷ்கர்மிய சித்தி, அதுபோல ஒரு சித்தி கிடைக்கும்னு சொன்னார். அதுபோல ஒரு சித்தியை அடைந்தவன், அதாவது நைஷ்கர்மிய சித்தி, அந்த சித்தியை பிராப்தவ அடைந்தவன் எந்த வகையினால் ஞானஸ்ய பரானிஷ்டா யா பரானிஷ்டா, எந்த வகையான ஞானத்தினால் ஞானத்தின் எல்லை நிலம் என்னது? ஞானத்தின் எல்லை நிலம் பிரம்ம சாட்சாத்காரம். அதாவது பெருமாளே கண்ணுக்கு நிதர்சனமா பார்த்து அடையிறது. அதாவது நாம சொல்றோம் வைஷ்ணவத்துல நம்ம ஒரு வார்த்தை சொல்றோம், சரணாகதி பண்ணிடு, இதெல்லாம் பண்ணுறதுக்கு நம்மளுக்கு சாத்தியம் கிடையாது, மனதில் உறுதி இல்லை அப்படின்றதெல்லாம் நமக்கு தெரியும். அந்த உறுதி இருக்கிற அளவுக்கு நமக்கு கர்ம பயன் ரொம்ப இன்னும் தீரவே இல்லை. அதனால கர்ம பயன் இருந்துட்டே இருக்கிறதுனால மனம் ரொம்ப சஞ்சலமாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்றதுனால இது எதையுமே செய்ய முடியாது, கிருஷ்ணா என்னை நீயே எல்லாத்துக்கும் வழி பண்ணி கொடு, எனக்கு நீயே எல்லாம் வழியாகவும் இரு அப்படின்னு அவனுடைய சரணாகதி பண்ணிவிடுறோம். பண்ண சொல்லி நம்ம பெரியவாள்லாம் நம்மளுக்கு சொல்லி கொடுக்குற அதுதான் ஏற்புடையது. அப்போதான் இந்த ஜீவன் கடத்தேறும். ஆனால் அப்படிலாம் இல்லாமல் இந்த நைஷ்கர்மிய சித்தி அப்படின்றத உயர்ந்த நிலையை அடைந்த அந்த ஜீவன் அந்த என்ன பண்ணுன்னு கேட்டா, யா பரானிஷ்டா, அது என்ன பண்றது, அந்த பிரம்ம சாட்சாத்காரத்தை நிலையை எய்துகின்றானோ அது எப்படி இருக்கும் அந்த நிலைமை அப்படின்னு நானே இப்போ சமாசம் சமாசம் பகுரீகி சமாசம் தத்புருஷ சமாசம் அப்படின்னு சம்ஸ்கிருத இலக்கணத்தில் சில சுருக்கமாக சொல்லக்கூடிய ஒரு சில ப்ரொசீஜர்லாம் இருக்குது. அந்த மாதிரி அந்த சமாசேன மே ஸ்ருணு மே நிபோத, நானே போதன்னு சொன்னால் போதிக்கிறேன், என்னிடத்திலேயே கேட்டுக்கொள் அப்படின்னு பெருமாள் இந்த ஸ்லோகத்தில் சொல்கிறார். இதுலேருந்து இன்னும் 2-3 ஸ்லோகத்துக்கு அந்த நைஷ்கர்மிய சித்தியினால் கிடைக்கக்கூடிய பிரம்ம சாட்சாத்காரம் எவ்வாறு இருக்கும் அப்படின்னு சொல்லி தர போகிறார். அடுத்த ஸ்லோகத்தில் இன்னும் என்ன விரிவாக சொல்கிறாருன்னு நம்ம பார்க்கலாம். ஸ்ரீகிருஷ்ணாய துப்யம் நமஹ.